வெட்ட வெளியில வந்து பாத்ரூம் போக சொல்றாங்க. அங்க வந்து பக்கத்துல வந்து சுடுகாடு வேற இருக்கு. அது என் எந்த நேரம் வந்து அதுல வந்து டே- போனா அந்த வந்து எரியும்னு சொல்ல முடியாது. அதை பார்த்து கூட சில குழந்தைங்க வந்து அரண்டு போய் சில நாள் போ பள்ளிக்கு போக மு- போகாத சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அவங்க வந்து எப்படின்னா குழந்தைகளை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க. நீங்க இங்கிட்டு தான் போகணும், பெரியவங்க மட்டும்தான், பெரிய பையங்க மட்டும்தான் வந்து பாத்ரூம் போகணும். ஏன் பெரிய பையங்களை மட்டும் பாத்ரூம்ல அலௌட் பண்றாங்கன்னா, அந்த பையங்க வந்து சி- தவறுகள் எதுவும் செஞ்சிருவாங்க, மற்றபடி தீய பழக்கங்கள்ல பெரிய பசங்க போயிருவாங்க. அதனால பெரியவங்க மட்டும் பாத்ரூம்ல போகணுமா, சின்ன குழந்தைங்க வந்து வெட்ட வெளியில தான் போகணுமா. அந்த குழந்தைங்க வந்து வெட்ட வெளியில போகும்போது சப்போஸ் வந்து அந்த ஓடையில போகும்போது தன்னுடைய காலை போய் கழுவணும் அப்படின்னு சொன்னா கூட த வழுக்கி விட்டுரும். அது இந்த வழுக்கி விடுற ஒரு ச இதில் வந்து வழுக்கி விட்டுருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு அவங்க வந்து இழப்பீடு வந்து ஒன்றும் சொல்லவே முடியாது. அந்த பொ- குழந்தைகளுக்கு வந்து அந்த மரணமே அதுகளுக்கு வந்தாலும், இல்லை ஒரு ம், கால் வந்து ஸ்லிப்பாகி அது வழுக்கி விட்டு விழுந்தாலுமே அவங்களுக்கு வந்து அவங்க ஒன்றுமே சொல்ல முடியாது அவங்களால. அந்த பிள்ளைகளுக்கு இழப்பீடு சொ- சொ- கொடுத்துருவாங்களா? கொடுக்க முடியாது. அப்போ நாங்கள் அதுக்கு மு- பி- முன்னாடி பின்னாடி வர்றதை வந்து நாங்கள் முன்னாடியே நீங்கள் தடுங்க, பிள்ளைங்களை அப்படி விட்டுறாதீங்க, குழந்தைங்களை கேர் எடுத்து பாதுகாத்துக்கு நாங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து வே- விஸ்தாரமான
இப்போ என்ன செய்யணும்மா, அது சொல்லுங்கம்மா.
போதிய வசதி வேணும். பாத்ரூம் வசதி.
ப- ப- இது கல் இது அது என்னது பா
கழிவறை. கழிவறை.
எல்லா எல்லா கிளாஸ்
கழிவறை.
கழிவறை வேணும், விஸ்தாரமான கழிவறை வேணும், பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும் முக்கியமா.
பிள்ளைகளுமே அலோவ் பண்ணணும். பெரியவங்க தான் போகணும்.
சரிம்மா.
பிள்ளைங்க ரொம்ப
எல்லா கிளாஸ் பிள்ளைகளுமே
இப்போ
வந்து பிள்ளைங்களை வந்து
அலோவ் பண்ணணும்.
இப்போ பொம்பளை பிள்ளைங்களையும் அப்படி தான் போக சொல்கிறாங்களா?
பொம்பளை பிள்ளைங்கள இல்ல, செ-
இல்ல, பொம்பளை பிள்ளைங்களுக்கு டாய்லெட் இருக்கு.
ஆம்பளை பசங்க தான்.
ஆம்பளை பசங்களை. பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாத்ரூம் இருக்கா, அவங்க அதுல போய்க்கிறாங்க.
அவங்க மத்தது.
ஆனா பசங்களை வந்து சின்ன பையங்க ஆறுல இருந்து எட்டுல இருந்து அஹ், வெட்ட வெளியில போங்க.
உங்க பேர் என்ன?
மித்த ஒன்பதாவது ப பதினொன்னு பன்னெண்டு அவங்க மட்டும் இந்த தீய பழக்கங்கள் அதை பண்ணிடுவாங்களா, அதனால அவங்கள மட்டும் பாத்ரூம்ல ஆட்டோ அலோட் பண்றாங்க.
இந்த அவங்க போறதுக்கான வீடியோஸ் இருக்கு சார்.
சரிம்மா.
உங்கள் பேருமா?
என் பேர் சரண்யா.